வணக்கம், என் பெயர் ஹன்சிகா ஸ்ரீ. நான் இப்பொழுது விவசாய வாழ்வாதாரத்தை பற்றி ஒரு சிறிய பாடப்போகிறேன். ஊருக்கு பாடுபட்டு சோறெல்லாம் போட்ட கூட்டம் கண்ணு முன்னாடி காயப்பட்டு ஏங்குதடா, நீருக்கு வழி இல்லை புலம்புதடா. ஆகாரம் அள்ளி தந்த ஆதாய தந்த கூட்டம் வெந்து நொந்து வெக்கப்பட்டு கேக்குதடா, கண்ணீரும் வத்தி போய் கலங்குதடா. அன்னமிட்ட கைகள் எல்லாம் ஆதாயம் பாக்குதடா, ஏறு பூட்டி உழவர் கூட்டம் ஏக்கப்பட்டு சாகுதடா. ஒரு புடி சாதம் கூட ஒரு கோடி வேர்வை தாண்டா, உழுது போட்டு உரம் போட்டு உன்னை காக்கும் சாமி தாண்டா. ஒட்டுமொத்த குரலை தன்னா தன்னாலே மாற்றங்கள் மாற்றம் காணும் உன்னால, கருவேல மரத்தை வெட்டி உன்னால, கால்நடைகள் கட்டி காப்போம் கண்ணால. உழவுக்கு கை கொடுப்போம், உழவருக்கு தோள் கொடுப்போம், பஸ்தீர்க்கும் மாமரண பகவான போல் மதிப்போம். நாத்து நட முதுகெலும்பு விவசாயம் என்று குறிப்போம், விவசாய சாணி விவசாயி நாம் மதிப்போம்.
இயற்கை அன்னைய காப்பாற்று.